வந்து இப்ப பைக் ஓட்டுறாங்க, பைக்ல போகும்போது ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கும் போது அடிபடுறது.
பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் தூரமாக இருக்குது, டேங்க் பெருசாக இருக்குது, பார்த்தீங்கன்னா அப்படி போய் முட்டிக்கிற மாதிரி இருக்குது. பிரேக் அடிச்சா போய் கொட்டையை நசுக்கிற மாதிரியே இருக்கும். கடவுள் ரெண்டு கொடுத்துக்கிறார், ஏன் ஒன்றா படைக்கக்கூடாதா? ஏன் ரெண்டு படைச்சாருன்னா ஒன்று டேமேஜ் ஆச்சுன்னா ஒன்றுல தீர்வு கிடைச்சிரும். இப்போ ரெண்டுமே பிரச்சனையா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சில ஆண்களுக்கு இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த விதைப்பை எதனால வந்து நிறைய பேருக்கு பாதிப்படையுது அப்படின்னா, விதையிலே பல விதம் இருக்குது. ஏறுவாதம், இறங்குவாதம், அண்டவாதம், ஓரண்டவாதம், ஒத்த புடக்கவாதம், நீர்வாதம், நீர் கோலவாதம், இப்படி இந்த விதையில நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனா அந்த விதை வந்து இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. விதைப்பையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு விதை சின்னதா இருக்கும், ஒரு விதை பெருசா இருக்கும். பெருசா இருக்கும், ஜட்டி கூட போட முடியாது, லுங்கி தான் கட்டிக்கணும், அவரு பேண்டே போட முடியாது. அண்டவாதம். விதைப்பை வீக்காக்குறவங்களுக்கு குழந்தை பிறக்காது, உணர்ச்சி கம்மியாக தான் வரும், உடல் உறவுல திருப்திப்படுத்த முடியாது, விந்து நீத்து போய் தான் வரும். ஒரு முறை செக்ஸ் பண்ணா மறுபடியும் இன்னொரு முறை கண்டிப்பா செக்ஸ் பண்ண முடியாது. நிறைய ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போறதுக்கு காரணம் என்னன்னா விதையில ஏற்படுற பிரச்சனை தான். விந்து இல்லை அப்படின்னா இன்னொருத்தர் விந்து வாங்குறாங்க. அது மாதிரிலாம் வந்து விந்து வாங்கி ஒரு குழந்தை பெற்றுக்கிறத விட நம்ம விதைப்பையே பாதுகாப்பா வச்சுக்கணும். ஆண்மை குறைவு இருந்தாலோ, நரம்பு தளர்ச்சி இருந்தாலோ, உறுப்பு சிறுத்து இருந்தாலோ, விதைப்பை வீக்கம் இருந்தாலோ, விதையில மேஜர் ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்கள் சரி பண்ணி தரோம்.
Hi viewers, I was lovely anchor. இந்த நிகழ்ச்சி உங்களின் தலையணை மந்திரம். தலையணை மந்திரம் நிகழ்ச்சியில நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. யார்கிட்ட போய் கேட்கறது, எப்படி கேட்கறதுன்னு தெரியாம இருந்தவங்களுக்குலாம் இது ஒரு பயங்கர சொல்யூஷன் இல்லையா? ஸோ உங்களோட கேள்வியை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுட்டே இருக்கீங்க. அந்த கமெண்ட்டுக்கெல்லாம் ஆன்சர் பண்றதுக்காக அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் பழனி வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஸோ பழனி சார் கிட்ட உங்களோட சந்தேகமான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நான் கேட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நானும் சகானா அக்காவும் என்னன்னா ஒவ்வொரு வாரமும் உங்களோட கேள்விகளுக்கு கேள்வி அந்த உங்களோட கமெண்ட்ஸை படிச்சு சார் கிட்ட கேட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்கள், செக்ஷுவல் சம்பந்தமா ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் எதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மெடிசன்ஸ் வேணும்னாலும் சரி, என்ன பண்றீங்க அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு உடனே கால் மட்டும் பண்ணுங்க. இன்னைக்கான கொஸ்டினை பார்த்துடலாமா சார்?
சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்க போறீங்க?
ஸோ வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல பயங்கரமா வந்து நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, விளையாடுறாங்க, அந்த வெளியில எல்லாம் போறாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணு இல்லையா? ஸோ கர்ப்பப்பை இல்லைன்னா வந்து குழந்தை பிறக்காது, கருத்தரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விந்து பை இருக்கு இல்லையா? ஸோ விந்து பையில ஏதேனும் அடிபட்டுச்சுன்னா, இப்ப ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, விதைப்பையில வந்து இப்ப பைக் ஓட்டுறாங்க, பைக்ல போகும்போது ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கும் போது அடிபடுறது.
விதைப்பை.
ஸோ பேட் விளையாடுறாங்க, பேட் விளையாடும் போது தெரியாதனமா படுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. வேகமா ஓடுறது, அத்லெட்டிக்ஸ் வீரர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நார்மலாவே இப்போ பசங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சின்ன சின்ன பசங்களுக்குள்ள சண்டையில வந்து தேவைப்படாம அடிபட்டது. ஸோ அவங்க விந்து பையில அடிபடும் போது, விதை பையில அடிபடும் போது ஏதேனும் ப்ராப்ளம் வருமா? அதனால செக்ஷுவல்ல ஏதாவது உங்களுக்கு பாதிப்படையுமா? குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது தாமதமாகுமா அப்படிங்கிறதா கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, அதை ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது இன்னைக்கு.
அதாவது விதைப்பையில ஏதாவது பிரச்சனை வருமா?
பிரச்சனை வந்துச்சுன்னா
விதைப்பையில இருக்கிற சூழ்நிலை நிறைய பேர் கிரிக்கெட் விளையாடுறாங்க, அடிபடும். நிறைய பேர் பைக் ஓட்டுறாங்க. இப்போல்லாம் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் தூரமாக இருக்குது, டேங்கு பெருசாக இருக்குது, பார்த்தீங்கன்னா அப்படி போய் முட்டிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே கொட்டை போய் நசுங்கிற மாதிரி, ஒரு பிரேக் அடிச்சா போய் கொட்டையை நசுங்கிற மாதிரியே இருக்கும். டெஸ்டிஸ் வந்து டமால்னு இடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நிறைய அதனால தான் வந்து விதைகள் ஏதாவது பாதிப்பு உண்டா, இல்லை விதைகள் வந்து என்ன விதைனால் வந்து இப்போ பெண்களுக்கு எப்படி கர்ப்பப்பை இம்பார்ட்டடோ அது மாதிரி விதைப்பை ஆண்களுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல அருமையான கேள்வி. ஆண்களுக்கு விதை போட்டாதான் சொரம் முளைக்கும் பழமொழி இருக்கு. நல்ல விதையை போட்டாதான் பயிர் முளைக்கும் பழமொழி இருக்கு. நல்ல விதைனா என்ன? ஒரு விதை போடுறோம், பயிர் வைக்கிறோம் அப்படின்னா நல்ல விதையை போட்டால் முளைக்கும், பொட்டு விதை போட்டால் முளைக்காது. அதுதான் வாழ்க்கை. அது மாதிரி தான் ஆண்களுக்கு விதைப்பை. அதுதான் கடவுள் ரெண்டு கொடுத்துருக்கான், ரெண்டு விதைப்பை கொடுத்துருக்கான். ஒரு ரெண்டு விதைப்பை, ஒன்று ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னொரு நாள் ஒரு குழந்தைய உருவாக்கலாம், ஒரு உயிரை உருவாக்கலாம், செக்ஸை உருவாக்கலாம் அப்படின்றதுக்காக தான் கடவுள் ரெண்டு கொடுத்துக்கிறாரு. ஏன் ஒன்றா படைக்கக்கூடாதா? ஏன் ரெண்டு படைச்சாருன்னா ஒன்று டேமேஜ் ஆச்சுன்னா ஒன்றில் இது தீர்வு கிடைச்சிரும். இப்போ ரெண்டுமே பிரச்சனையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சில ஆண்களுக்கு இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த விதைப்பை எதனால் வந்து நிறைய பேருக்கு பாதிப்படையுது அப்படின்னா, ஒன்று ஓவராக உஷ்ணம், டைமுக்கு சாப்பிடணும்.
உஷ்ணம்னால அடிப்படை நார்மலா ஹீட் வந்து பாடி டெம்பரேச்சர் ஆனா கூட விதைப்பை வந்து ப்ராப்ளம் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விதைப்பையில் பிரச்சனை வர்றது என்ன காரணங்கள் அப்படின்னா, ஓவர் ஹீட்டு, விந்து நீத்து போகிறதுக்கு அது ஒரு காரணம். விதைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு விதை சின்னதாக இருக்கும், ஒரு விதை பெருசாக இருக்கும், ஒரு விதை தொங்கின்னு இருக்கும், ஒரு விதை ஏறிக்கின்னு இருக்கும். விதையிலே பல விதை இருக்குது. ஏறுவாதம், இறங்குவாதம், அண்டவாதம். அண்டவாதம்னா பெருசாக இருக்கும், ஜட்டி கூட போட முடியாது, லுங்கி தான் கட்டிக்கணும், அவரு பேண்டே போட முடியாது. அண்டவாதம். ஓரண்டவாதம்னு சொல்லுவாங்க. ஓரண்டனா ஒரு பக்கம் பெருசாக இருக்கும், ஒரு பக்கம் சின்னதாக இருக்கும், ஓரண்டவாதம் இருக்கும். ஒத்த புடுக்கவாதம்னு சொல்லுவாங்க. ஒரு விதை தான் இருக்கும், புரியுதுங்களா? ஒத்த புடுக்கவாதம். நீர்வாதம் சொல்லுவாங்க. நீர் ஃபுல்லாக ஊசி மூலியமா குத்தி அப்படியே அந்த விதைக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே இசுப்பாங்க. நீர்வாதம், ஏறுவாதம், இறங்குவாதம், அண்டவாதம், ஓரண்டவாதம், ஒத்த புடக்கவாதம், நீர்வாதம், நீர் கோளவாதம், இப்படி இந்த விதையில நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் அந்த விதை வந்து இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. நான், நேயர்கள், நீங்கள் எல்லாம் உருவாயிருக்கீங்க இல்லையா? எப்படி உருவானோம்? இந்த ரெண்டு விதை கொட்டை இருக்குது, பலாக்கொட்டை சைஸு, இதை தான் அந்த உலகமே உருவாச்சு. ஏன் சார்? ஆனால் அதுதான் விந்தே உற்பத்தி ஆகுது.
விந்து எப்படி வருது அப்படின்னா அந்த விதைப்பையிலிருந்து தான் வருது. அந்த விதையில இருக்கிற உயிரணுக்கள் தான் ஒரு குழந்தையை உருவாக்குது. அப்ப நிறைய ஆண்களுக்கு விதைப்பையில பிரச்சனை இருக்கு. பாருங்க, ஒரு செமன் டெஸ்ட் எடுக்க போறாரு. அவருக்கு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் வந்து 0 அப்படின்னு வருது. என்ன வருது?
0.
அந்த 0 உள்ளவங்களுக்கு குழந்தையே பிறக்காது. நில் கவுண்ட்னு சொல்லிடுவாங்க, அசோஸ்பெர்மியான்னு சொல்லிடுவாங்க, டாக்டருங்கெல்லாம் கைவிட்டுருவாங்க, உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னுவாங்க. அப்போ 0 கவுண்ட் உள்ளவங்களுக்கு எதனால் அது வந்துச்சு அப்படின்னா இந்த விதை தான் பிரச்சனை. விதையில் அடிபட்டிருக்கலாம், ஒரு விதை சின்னதாக இருக்கலாம், ஒரு விதை பெருசாக இருக்கலாம், விதையில நரம்புகள் சுற்றின்னு இருக்கலாம், வெரிகோசில் இருக்கலாம், ஹைட்ரோசில் இருக்கலாம், இப்படி பல விதமான ஒரு பிரச்சனைலாம் அந்த விதைப்பையில் வருது. அதாவது விதைப்பை டேமேஜ் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்காது. விதைப்பை வீக்காக்கிறவங்களுக்கு உணர்ச்சி கம்மியாக தான் வரும், உடல் உறவுல திருப்திப்படுத்த முடியாது, விந்து நீத்து போய் தான் வரும். ஒரு முறை செக்ஸ் பண்ணால் மறுபடியும் இன்னொரு முறை கண்டிப்பாக செக்ஸ் பண்ண முடியாது. அது சுரப்பு இருந்தால் தானேங்க உணர்ச்சி வரும். அந்த சுரக்காத விதைப்பையில் ஒரு ஆண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து செக்ஸே பண்ண முடியாது. நிறைய ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு காரணம் என்னென்னா விதையில் ஏற்படுற பிரச்சனை தான். அப்போ அந்த விதையை பாதுகாப்பாக வச்சுக்கணும். பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே விதையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தாலோ உடனே மருத்துவரை அணுக வேண்டும். விதை வீக்கமாச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போய் ஆலோசனை பெற்று அது சிகிச்சை எடுத்து அதை நார்மல் கொண்டு வரணும். சின்ன வயசுலேயே விதையில் ஏதாவது உங்களுக்கு நரம்பு சுற்றி இருந்து வெரிகோசல் ப்ராப்ளம் இல்லை ஹைட்ரோஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ஆலோசனை பெறணும். இதெல்லாம் வந்தால் தான் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். விதைப்பையை பொறுத்த வரைக்கும் விந்து வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகிற இடம், குழந்தை உருவாகிற இடம், உணர்ச்சி உருவாகிற இடம், உங்களுக்கு இனப்பெருக்கம் உருவாகிறதுக்கு தேவையான அனைத்துமே அந்த விதைப்பையில தான் இருக்குது. அதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நிறைய பேர் அப்படி வச்சுக்கிறதே இல்லை. விதை வீங்கியிருக்கும், கேர்லெஸ்ஸாக விட்டுருவீங்க. விதையில வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சுற்றின்னு இருக்கும், வெரிகோஸ் இருக்கும், கேர்லெஸ்ஸாக விட்டுருவீங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு, அதாவது விந்து இல்லை அப்படின்னா இன்னொருத்தர் விந்து வாங்குறாங்க. அது மாதிரிலாம் வந்து விந்து வாங்கி ஒரு குழந்தை பெற்றுக்கிறத விட நம்ம விதைப்பையை பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம விதைப்பையை பாதுகாப்பாக வச்சுக்கினா நம்ம வந்து செயற்கை கருத்தரிப்பு தேவைப்படாது.
பாதுகாப்பா வச்சு.
அதால் இளைஞர்களே விதைப்பை டேமேஜ் ஆகாமல் பார்த்துங்க. விதையில விஷயத்தை இவ்வளோ சொல்லிட்டேன். ஏறுவாதம் இருக்குது, இறங்குவாதம் இருக்குது, அண்டவாதம், ஓரண்டவாதம், ஒத்த புடக்கவாதம், நீர்வாதம், நீர்க்கோளவாதம். விதை வீங்கக்கூடாது. விதைப்பை ஈக்குவலாக பெலாவோட சைஸ் இருக்கணும். இப்போதான் அந்த விதைப்பையில் உற்பத்தி ஆகிற விந்து தான் ஒரு மனைவியை சந்தோஷமாக வச்சுக்குது, ஒரு குழந்தை பிறக்க உருவாகுது. அதால் அந்த விதைப்பையில் அடிபடாமல், விதை வீக்கம் இல்லாமல் அது மாதிரி பார்த்துக்கணும். சப்போஸ் எனக்கு விதை வீக்கமாயிடுச்சு, எனக்கு உயிரணுக்கள் doctor இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படி யாராவது இருந்தா எங்கள் இந்த தலையணை மந்திரம் மூலிமா நாங்கள் கொடுக்குற சிகிச்சையில் உயிரணுக்கள், இறந்த உயிரணுக்கள் உயிரோடு வரும்.
விதைப்பை வீக்கமாக இருந்தா அது ஈக்குவலாக கொண்டு வந்துடுவோம். உறுப்பு சிறுத்து போயிடும். இந்த விதை எவ்வளோ பெருசாகுதோ பெருசாக பெருசாக ஆண் உறுப்பு அப்படியே சின்னதாக இழுத்துன்னு போயிடும். பிறக்கிற குழந்தைக்கு எப்படி இருக்குது அது மாதிரி ஆகிடும். நிறைய நேர்கள் அது மாதிரி இருப்பீங்க. விதை பெருசாக இருக்கும், உறுப்பு ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். அப்படி இருந்தாலும் நாங்கள் அந்த உறுப்பை நாங்கள் பெருசு பண்ணுறோம், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண வைக்கிறோம், விந்தணுக்கள் உற்பத்தி பண்ணுறோம், விந்தணுக்கள் செத்து போன உயிரணுக்கள் உயிரோடு கொண்டு வரோம், நல்லா முழு ஆன்ம சக்தி கிடைக்க வைக்கிறோம். ஃபியூச்சரில் கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்கும். அது மாதிரி உயிரணுக்கள் இல்லாதவங்களுக்கு நான் மாத்திரை வந்து வச்சுருக்கோம், லேகி வச்சுருக்கோம், சூரணம் வச்சுருக்கோம், டேப்லெட் வச்சுருக்கோம். புரியுதா? செக்ஸில் சீக்கிரமாக விந்து அவுட் ஆகிட்டு பாருங்க, அதுக்கும் கேப்சூல் வச்சுருக்கேன். நீண்ட நேரம் பண்ணுறதுக்கு டேப்லெட் வச்சுருக்கேன். ஆண் உறுப்பை சின்னதாகிறது பெருசாகிறதுக்கு ஆயில் வச்சுருக்கேன். இதுக்கு எல்லாமே நம்மளோட சிகிச்சை இருக்குது. அதாவது தயவு செய்து நேயர்களே, ஆண்மை குறைவு இருந்தாலோ, நரம்பு தளர்ச்சி இருந்தாலோ, உறுப்பு சிறுத்து இருந்தாலோ, விதைப்பை வீக்கம் இருந்தாலோ, விதையில மேஜர் ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்கள் சரி பண்ணி தரோம். எங்கள் சிகிச்சையில் சரி பண்ண முடியும். எங்கள் சிகிச்சை இயற்கையான முறையில் இயற்கை ஹெர்பல் மூலிகையில் தயார் பண்ணுறது. மூலிகை, வேறு, தழை, இழை, இலை, காய், பூ, பழம் இதால் உருவாக்கப்பட்டது. ஹெர்பல் மூலியமாக உருவாக்கப்பட்டது. பக்க விளைவு கிடையாது, பத்தியம் கிடையாது. அதால் விதைப்பை பாதிக்கப்பட்டிருந்தாலோ, இல்லை உயிரணுக்கள் இல்லைன்னு வந்தாலோ, உயிரணுக்கள் குறைவுன்னு வந்தாலோ, குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொன்னாலோ, நாங்கள் கண்டிப்பாக எங்கள் ட்ரீட்மெண்ட்டில் சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்பிக்கையோடு வாங்க. எங்கள் ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்குள்ள டவுட் இருந்துச்சுன்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிங்கன்னா தருவோம். அது வந்து ஆலோசனையும் தருவோம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா நேயர்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விதை சம்பந்தப்பட்ட எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல நீங்க ஒரு கால் மட்டும் பண்ணா போதும், உங்களுக்கு சிகிச்சை தர்றதுக்கு doctor ரெடியா இருக்காங்க. ஸோ நீங்க வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, வெளி மாநிலமா இருந்தாலும் சரி, அப்பப்போ doctor வந்து ட்ரிப் வந்து விசிட் பண்ணுவாரு. ஸோ நீங்க டாக்டருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணிட்டு அவர் எப்போ வந்து உங்க ஏரியாவுக்கு வராரோ அவரை நேர்ல பார்த்து விசிட் பண்ணலாம். என்னால நேர்ல வர முடியாது ஸோ அப்படிங்கிறவங்க ஒரு கால் மட்டும் பண்ணா போதும், உங்களுக்கான மருந்து உங்க வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துறோம். ஸோ அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல எல்லாருமே சிகிச்சை பெற்று நிறைய பேர் நல்ல விதமா இருந்துட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு ஷோல உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது மருத்துவர் பழனி ஐயா மற்றும் lovely anchor Anu. Tata, bye bye, see you.